ஒன் பாட் mutton குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே செஞ்சிங்கன்னா ஃபஸ்ட் டைமாக மட்டன் குழம்பு செய்கிறவங்களுக்கு கூட ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ ப்ரெஷர் குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மட்டன் குழம்புக்கு வெங்காயம் நல்லா வதக்கி செய்யும் போது டேஸ்ட் இன்னும் கூட சூப்பராக இருக்கும். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதோடவே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நம்ம சேர்த்த மசாலாவை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயில் இந்த மாதிரி மசாலா நல்லா வதங்கும் போது குழம்போட கலர் இன்னும் பிரைட்டாக வரும். இதே மெத்தடில் நீங்கள் சிக்கன் குழம்பும் வைக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் விசில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வைக்கணும் சிக்கனுக்கு. மசாலா எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது இதோட நான் அரை கிலோ மட்டன் சேர்த்துக்கிறேன். மட்டன் குழம்புல எப்போவும் உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் போட்டு வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் கூட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு. மசாலாவில் மட்டனை ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா திக்கான தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து மட்டன் வேக வைக்கும் போது நல்லா சாஃப்டாக வரும். மட்டனை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். குழம்பு ரெடியாகிற டைமில் நம்ம மிக்சர் ஜாரில் கால் கப் தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சு. ப்ரெஷர் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம எண்ணெயிலே நல்லா மசாலா வதக்கினதுனால குழம்போட கலரே நல்லா பிரைட்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுமே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மட்டன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.